Hello friends, welcome back to our channel 7th Sense Tamil YouTube channel. நம்மளோட இந்த பதிவில் TNPSCயில் Group 4 Group 2க்கான syllabus வந்து நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து 13/12/2024 வந்து ஒரு ப்ரெஸ் லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்மளோட ப்ரெஸ் ரிலீஸ், ஓகேங்களா? இது வந்து 148வது ப்ரெஸ் லிஸ்ட் TNPSCலேருந்து வந்திருக்குது. ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு, அதாவது Group 2, அதில் தொகுதி 2 2 ஏக்கான பொதுத்தமிழ் மற்றும் பொது ஆங்கிலத்திற்கான பாடத்திட்டம், அதாவது தமிழ் இங்கிலீஷ் வந்து Group 2 2 A change பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி Group 4ல் தமிழ் இங்கிலீஷு, அது இல்லாமல் மதிப்பீடு தேர்வு GK இதுக்குமே சேர்த்து வந்து நிறைய மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்காங்க சிலபஸில். ஃபஸ்ட்டு வந்து Group 4க்கான சிலபஸ் நம்ம பார்த்துடலாம். எந்தெந்த பார்ட்டில் எவ்வளோ கொஷின்ஸ் வந்து கேட்பாங்கன்ற வரைக்குமே நமக்கு இந்த சிலபஸ் டீட்டெயில்ஸில் கொடுத்துருக்காங்க. வாங்க சிலபஸ் பார்ப்போம். இதாங்க மாடிஃபை பண்ண சிலபஸ், ஓகேங்களா? கம்பைன் சிவில் சர்வீஸ் Group 4க்கு தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இதில் வந்து SSLC ஸ்டாண்டர்டில் 75 கொஷின் வந்து ஜிகேவும் ஆப்ஸ் வந்து 25 கொஷின் இருக்கும். இதில் பாருங்கள், ஜென்ரல் ஸ்டடீஸில் ஜென்ரல் சயின்ஸ்லேருந்து ஒரு 5 கொஷின் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ஜாகிரஃபிலேருந்து 5 கொஷின்ஸு, அதுக்கான சிலபஸுமே இதில் இருக்குது, பார்த்துக்கோங்க. History, culture of India, Indian national movement, INMல அது எல்லாமே சேர்த்து 10 கொஷின்ஸ் இருக்கும். பாலிட்டியில் மட்டுமே 15 கொஷின்ஸ் நமக்கு இருக்கும். அதுக்கான சிலபஸுமே நமக்கு இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம், ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இந்தியன் எக்கனாமி அண்ட் டெவலப்மெண்ட், எக்கனாமியில் மட்டும் கிட்டத்தட்ட 20 கொஷின்ஸ், அதில் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனுமே சேர்ந்துடும். எக்கனாமி வந்து டீட்டெயிலாக நிறைய படிக்க வேண்டியது இருக்கும் நம்ம இந்த சிலபஸில். Next history, culture, heritage and social political activity movements, சரிங்களா? இதில் வந்து 20 கொஷின்ஸ் நமக்கு இருக்கும். இதில் அடிஷ்னலாக நமக்கு திருக்குறளுமே நமக்கு ஆட் ஆகிடும், ஓகேங்களா? தமிழ் சொசைட்டியை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் படிக்க போகிறோம், யூனிட் 6. நெக்ஸ்ட்டு பார்ட் பியில் வந்து ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டியில் வந்து நமக்கு 25 கொஷின்ஸ் இருக்கும். இதுக்கானதுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Next simplification, percentage, HCF, LCM கொடுத்துருக்காங்க. Ratio, proportion, simple compound interest, area, volume, time and work. ஆக்சுவலாக இது இருந்தது. இப்போ ரீசனிங்லேருந்து அடிஷ்னலாக ஒரு 10 questions, logical reasoning, puzzles, dice, visual reasoning, alpha numeric reasoning, number series, இது எல்லாமே நம்ம பழைய 2014-15 Group 4 எழுதுனதுக்கான சிலபஸ் தான், சரிங்களா? ஆக்சுவல் சிலபஸ் தான் இது, இந்த மேக்ஸ், ஓகேங்களா? Total 25 questions. Next part சிலேருந்து தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீடு தேர்வு SSLC ஸ்டாண்டர்டில் நமக்கு 100 கொஷின்ஸு, இலக்கணத்துலேருந்து 25 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கான முழுசாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். எழுத்து சொல்லு ரெண்டும் சேர்த்து 25 கொஷின். நெக்ஸ்ட்டு யூனிட் 2லேருந்து சொல்லகராதியிலேருந்து 15 கொஷின், ஓகேங்களா? எதிர்ச்சொல், ஒரு எழுத்து ஒரு மொழி, இதெல்லாமே சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கொஷின் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நமக்கு வர வேண்டியது. அது இல்லாமல் எழுதும் திறன் 15 கொஷின்ஸ். இதில் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆகணும், தொடர் வகைகள், செய்வினை செயற்பாட்டு வினையெல்லாம் இருக்கு இல்லையா? இதுலேருந்து ஒரு 15 கொஷின்ஸ் நமக்கு அழகு யூனிட் 3லேருந்து வரும். நெக்ஸ்ட்டு கலைச்சொற்கள் மட்டுமே நமக்கு 10 கொஷின்ஸ் இருக்கும், ஓகேங்களா? பல்துறை சார்ந்த கலைச்சொற்கள், அறிவியல், கல்வி, மருத்துவம்னு சொல்லி எல்லாத்துலேயுமே நமக்கு 10 கலைச்சொற்கள், 10 கொஷின்ஸ் நமக்கு இதில் இருக்கும். நெக்ஸ்ட்டு வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன்லேருந்து ஒரு 15 கொஷின்ஸ், ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துட்டு ஒரு கொஷின்ஸ் கேட்டு நம்ம ஆன்சர் எழுதுற மாதிரி இருக்கும். அதில் ஒரு 15 கொஷின்ஸ் நமக்கு கேட்க போகிறாங்க. நெக்ஸ்ட்டு எளிய மொழிபெயர்ப்பு, ஓகேங்களா? நமக்கு வந்து டிரான்ஸ்லேஷன்லேருந்து 5 மார்க் நமக்கு கண்டிப்பாக இருக்கும்.
அடுத்து இலக்கியம், தமிழ் அறிஞர்கள், தமிழ் தோன்றலேருந்து 15 கொஷின்ஸ், சரிங்களா? இது வந்து 7th unit, ஓகேவா? இது எல்லாமே தான் நமக்கான சிலபஸ், ஓகேவா? மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பிடிச்சிருந்தாக்கில் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதான் நமக்கு குரூப் 4க்கான சிலபஸ். அடுத்த பதிவில் நம்ம குரூப் 2க்கான சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணதை வந்து பார்த்துடலாம். இது குரூப் 4க்கான கம்ப்ளீட்டாக புது சிலபஸ், ஓகேங்களா? மறக்காமல் இது நோட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்ம இந்த PDF link கொடுக்குறேன். எல்லாருமே டவுன்லோட் பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.